வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் இருபத்தி மூன்றாவது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். யோசுவாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். யோசுவா கட்டளையிட்டபடி இஸ்ரவேல் புத்திரர் செய்து கர்த்தர் யோசுவாவோடு சொன்னபடியே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் இலக்கத்திற்கு சரியாக பனிரெண்டு கற்களை யோர்தானின் நடுவிலே எடுத்து அவைகளை தங்களோடு கூட அக்கரைக்கு கொண்டு போய் தாங்கள் தங்கின இடத்திலே வைத்தார்கள். இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்திற்கு போவதற்கு முன்பாக யோர்தானின் அந்த கரையில் நின்று கொண்டிருந்த போது தேவன் யோசுவா மூலமாக ஜனங்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறார். யோர்தானை கடப்பதற்கு முன்பாக யோர்தான் நதிக்கரையில் பனிரெண்டு கற்களை தேர்ந்தெடுத்து அந்த பனிரெண்டு கற்களை சுமந்து கொண்டு நீங்கள் எங்கு போகிறீர்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். கரை புரண்டு ஓடுகிற இந்த யோர்தான் பிரிந்து உங்களுக்கு வழிவிடுகிறதே, உங்களுடைய வரக்கூடிய ஜெனரேஷன் இது என்னவென்று கேட்டால் இந்த கல் போதிக்கும், இப்படிப்பட்ட தேவன் செங்கடலையும் இப்படிப்பட்ட தேவன் யோர்தானையும் கடந்து நம்மை கொண்டு வந்தார் என்பதை நினைவுபடுத்துகிற ஒரு நினைவு சின்னமாக இது இருக்கும் என்று சொல்லி போதிக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற இருபத்தி மூன்றாவது கல் என்னவென்று சொன்னால் ஞாபகத்தின் கல், the stone of remembrance அல்லது மெமோரியல் ஸ்டோன். யாரை குறிக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதனையோ ஒரு மனிதனுடைய செயல்களையோ மனிதனுக்கு நேர்ந்த ஒரு காரியத்தையோ ஒரு இன்சிடென்ட்டையோ ஒரு ஹிஸ்டரியோ, ஒருவேளை நம்முடைய வரலாற்று காரியங்களே கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷம் இந்த பூமி இருந்த சூழ்நிலையில் எத்தனையோ வரலாற்று புத்தகங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த நிறைய மெமோரியல் காரியங்கள் இருக்கு, ஞாபகமான சின்னங்கள் இருக்கு. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதனை குறிக்கிறது. ஆனால் இந்த ஞாபகத்தின் கல் ஒரே ஒரு காரியம்தான், ரிமைண்டர் ஆஃப் யாவே, தேவனை குறிக்கிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு காரியம். என்ன என்று சொன்னால் அவரையும் அவர் யார் என்பதையும் அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய குவாலிட்டியும் வேல்யூவையும் பத்தி பேசுகிற ஒரு காரியம்தான் இந்த ஞாபகத்தின் கல். ஏன் அப்படின்றது மிக முக்கியமாக இந்த வசனத்தை நீங்க பார்ப்பீங்க என்று சொன்னால், தேவனுடைய அந்த ஹேண்ட் ஆஃப் காட், அவருடைய வல்லமையும் இந்த ஜனங்கள் இவருக்கு பயப்பட வேண்டும் என்பதை இது போதிக்கிறது. பனிரெண்டு கற்களை ஏன் அப்படி தேர்ந்தெடுக்கிறார்? பனிரெண்டு கற்களுக்கு அடையாளம் பனிரெண்டு ட்ரைப், அதாவது பனிரெண்டு கோத்திரத்திற்கு அடையாளம். பனிரெண்டு என்பது முழுமையை குறிக்கிற, பர்ஃபெக்ஷனை குறிக்கிற ஒரு வார்த்தை. மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த ஜனங்களுக்கு அடையாளமாக கருதப்படுகிற ஒவ்வொரு கல்லும் ஜனங்களை குறிக்கிறது. ஜெனரேஷன் டு the generation. இப்படிப்பட்ட தேவன் யார் என்பதை இந்த ஜெனரேஷன் டு எத்தனையோ ஜெனரேஷன் வரும்போது அத்தனை ஜெனரேஷனுக்கும் போக வேண்டும் என்பதை குறிக்கிற ஒரு பனிரெண்டு கற்களை எடுக்கிறார். மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது எந்த இடத்துல எடுக்கிறார்னு சொன்னால் யோர்தான். யோர்தான் என்பதற்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மரணம் அல்லது ஃப்ளோ டவுன், கீழே தள்ளப்படுகிற ஒரு காரியம் அல்லது நியாய தீர்ப்பை குறிக்கிற ஒரு காரியம். இப்படிப்பட்ட இந்த யோர்தான் போன்ற பிரச்சனைகள் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில் இருக்கிற இந்த யோர்தானிலிருந்து இந்த கற்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கற்களை எடுத்து சுமந்து கொண்டு அந்த இடத்துக்கு போக வேண்டும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, தேவன் யார் என்பதை வரக்கூடிய சந்ததிக்கு அறிவிப்பதற்கு ஞாபகத்தின் கல் பயன்படுகிறது. உங்க வாழ்க்கையில இந்த ஞாபகத்தின் கல் இருக்கிறதா? ஏன் ஞாபகத்தின் கல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பித்து கொடுக்கிறது. இந்த ஞாபகத்தின் கல்லை எப்படி அவர்கள் வைக்கிறார்கள் என்று சொன்னால், முதலாவது காரியம், அந்த ஆற்றங்கரையிலிருந்து பனிரெண்டு கற்களை எடுக்கிறார்கள். டேக் தம். முதலாவது காரியம் டேக் தம். எந்த இடத்துல எடுக்கிறாங்கன்னா யோர்தான். யோர்தான் போன்ற சோதனையின் மத்தியில, பிரச்சனையின் மத்தியில, நியாய தீர்ப்பு போன்ற போராட்டத்தின் மத்தியில, கீழே தள்ளப்பட்டு அடிபட்டு உடைக்கப்படுகிற மரணம் போன்ற பிரச்சனைகள் மத்தியில அந்த கல் எடுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் ஒருவேளை வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், ஒரு யோர்தான் என்பது பெரிய நதி, அதுல ஏகப்பட்ட கல் இருக்கு. ஆனா எந்த அந்த பனிரெண்டு கல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது ஒரு கேள்வி எழும்பும். கரெக்ட்? அப்படிப்பட்டதற்கு ஒரு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறார். ஆசாரியர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்க பாதத்துக்கு கீழே இருக்கிற கல்லை எடுங்கன்னு சொல்லி. ஆசாரியன் என்பதற்கு அதிகாரம் அல்லது மீடியேட்டர், ரெப்ரசன்டேட்டிவ், இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு காரியம். நமக்கு ஒரு ஆசாரியன் கொடுக்கப்பட்டார். அவர் இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியனாக நமக்காக பலியானார். இப்படிப்பட்ட இந்த பிரதான ஆசாரியன் மரணத்தின் மத்தியிலே, சோதனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே அவருடைய பாதம் எந்த இடத்துல வந்து நின்றதோ, நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் எந்த இடத்துல வந்து நின்று அற்புதம் செய்தாரோ அந்த காரியத்தை, ஆச்சரியத்தை, அதிசயத்தை மெமோரியலாக ஞாபகப்படுத்தி ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த கற்கள் நமக்கு காண்பித்து கொடுக்கிற பாடம். இரண்டாவது காரியம், அவங்க கேரி பண்ணாங்க. கேரி தம், அதாவது தோல்ல தூக்கி சுமந்து கொண்டாங்க. ஷோல்டர் என்பதற்கு ரெஸ்பெக்ட் அல்லது ரெவரன்ஸ் என்பது அடையாளம், அதாவது மதிப்பும் கனமும் சொல்லக்கூடிய ஒரு பொருள். இன்னொரு காரியம், இந்த ஷோல்டர் என்பதற்கு பாஸ்ட் டு ஃபியூச்சர், அதாவது தோள்களில் தூக்கி சுமந்து கொண்டு போகிற அந்த கற்கள், அந்த அடையாளம் ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் பழையவைகள்லேருந்து நடந்த காரியத்திலிருந்து ஃபியூச்சரான எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் அத்தனை ஜென்ரேஷனுக்கும் இந்த தெய்வம் யார், இவர் என்ன செய்தார், எப்படிப்பட்ட ஜனங்களை இப்படி நடத்தினார் என்பதை தெரிவிக்கிற ஒரு அடையாளத்துக்கு தான் ஷோல்டர்ல சுமந்து கொண்டு போகிற அனுபவம். கடைசி அவங்க யோர்தானை கடந்து கீல்கால் என்ற இடத்துல அவங்க போறாங்க. கீல்கால் என்பதற்கு ரோலிங், உருண்டு பிறண்டு அப்படிப்பட்ட ஒரு இது. அப்படி என்ன அடையாளம் சொன்னா ஒரு தேவ மனிதன் சொல்றார், the expression of the joy and celebration, நல்லா சந்தோஷமா ஆடி பாடி உருண்டு பிறண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துற ஒரு அனுபவம். ஜென்ரேஷன் டு the ஜென்ரேஷனுக்கு இந்த தேவன் எனக்கு எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட நன்மையை செய்திருக்கிறார் என்பதை அவர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு கீல்கால் ஒரு அடையாளமாக இருக்கு. இப்படிப்பட்ட ஞாபகத்தின் கல் உங்களிடத்தில் இருக்கிறதா? இல்லை யாரிடத்திலேயாவது அப்படிப்பட்ட ஞாபகத்தின் கல்லை நீங்கள் நாட்டி இருக்கிறீர்களா? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இந்த இடத்துல ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். யோசுவா ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறான், ஆனால் கர்த்தர் யோசுவாவோடு சொன்னபடியேன்னு சொல்றார். ஒருவேளை நீங்க யோசிக்கணும், இப்படிப்பட்ட மெமோரியல் ஸ்டோன், ஞாபகத்தின் கல் தேவையா? இது பழைய ஏற்பாடு, இது நியாய பிரமாணம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் யோசுவா என்பதற்கு ரட்சிப்பு, இன்னொரு அர்த்தம் இயேசு கிறிஸ்து. ஜோஷுவாக்கு யாவே ஜோஷுவா என்பது இயேசு கிறிஸ்துவை காண்பிக்க கொடுக்கிற ஒரு காரியம். ஜனங்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் சீஷர்களோடு அவர் கமாண்டடா சொன்ன ஒரு காரியம் இந்த ரிமைண்ட் மீ, அவரை நினைவு கூர்ந்து அவருடைய மகத்துவத்தை ஜெனரேஷன் டு the ஜெனரேஷனுக்கு இந்த கற்களை தோளில் சுமந்து கொண்டு நடனத்தோடு ஆர்ப்பாட்டத்தோடு சந்தோஷத்தோடு இந்த சுவிசேஷத்தை அவர்களுக்கு முன்பாக ஞாபகத்தின் கல்லாக நாட்டுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். தேவனை நினைவு கூர்ந்து அதை செய்வதற்கு ரிமைண்டர் ஆஃப் யாவே, ஞாபகத்தின் கல் உங்களிடத்தில் இருக்கிறதா? யாரிடத்தில் நீங்கள் நாட்டியிருக்கிறீர்கள்? இந்த கேள்வியோடு நான் உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். Thank you.